ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. வாராகி அம்மனை வழிபடணும்னா வெள்ளைக்காயை காய்ச்சி அதில் தேன் நெய் சேர்த்து இந்த வாராகி அம்மனுக்கு நெய்வேத்தியமாக சமர்ப்பித்து மனதார வணங்கினால் மனதார வணங்கினால் எதிரிகளின் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள். பொருளாதார பலம் பெருகும், வியாபாரம் விருத்தி அடைந்து பெரிய வெற்றி கிடைக்கும். என் அன்பு குழந்தையை, ஒரு நல்ல சந்தோஷமான செய்தி சொல்லட்டுமா என் பிள்ளைகளுக்கு? இருபத்தி நாலு அஞ்சு இருபத்தி நாலில் நீ எதிர்பாராத மகிழ்ச்சி உன்னை தேடி வரப்போகுது. எதிர்பார்த்த மகிழ்ச்சி அல்ல, எதிர்பாராத மகிழ்ச்சி உன்னை மனம் மனம் குளிர வைக்கப் போகிறது. இந்த வாராகி தாயை நம்பினால் மட்டும் கேள், நம்பினால் நிச்சயமாக நடக்கும். கண்மணியே, உனக்குள் நிறைவேறாத நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அவற்றையெல்லாம் இந்த வாராகி தாய் நினைவில் வைத்துக் கொள்ளவில்லைன்னு நினைக்கிறாய். நான் அதை கவனிக்காமல் இல்லை. இதுவரை செய்த இந்த வாராகித்தாய் இன்னும் செய்வேன். ஒரு சில விஷயங்கள் எல்லாம் நடப்பதற்கு தாமதமாகும். அதற்கெல்லாம் அவசரப்பட்டு விடக்கூடாது. இந்த வாராகித்தாய் எப்போது கொடுக்க வேண்டும்னு நினைக்கிறேனோ அதை சரியான நேரத்தில் உனக்கு வந்து சேரும்படி நான் செய்வேன். பார், இருபத்தி நாலு ஐந்து இருபத்தி நாலுக்குள் நிச்சயமாக உன் கஷ்டங்களுக்கான கண்ணீர், மற்றவர்களின் துரோகம், நல்ல செயலில் தடங்களும் ஏமாற்றமும் காணாமல் போகப் போகிறது. அந்த சேயின் தாகத்தை தாய் தீர்ப்பாள். அதுபோல் உலகத்தின் உயிர்களின் தாகத்தை உன் வாராகித்தாய் நான் தீர்த்து வைப்பேன். சிறுதுளி கஷ்டத்திலும் என் பிள்ளைக்காக பெருதுளி வெள்ளமாக ஓடி வருவேன். பொறுமையோடு இரு. புனித நீரை கொண்டு உன் துன்பத்தை நான் துடைப்பேன். புண்ணியம் தேடி நீ எங்கும் வரவேண்டிய அவசியமில்லை. என்னுடைய பாதம் கீழ் சரணடைந்து விட்டாலே புண்ணியம் தானாக கிடைக்கும் தங்கமே. உன் வாழ்வில் அனுபவித்திருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே விரைவில் காணாமல் போகிற போகிறது. அது கண்டிப்பாக உன் வாழ்வில் இருந்து மறைந்து போகும் நிலை உருவாகப் போகிறது. ஆனால் உன்னுடைய அனைத்து ஆசைகளையும் நான் கொடுப்பேன் என்பதை அன்று சொன்ன வார்த்தைகள் எப்போதுமே கனவாய் போகாது. நீ கேட்டதை விட பல மடங்கு உனக்கு உன் வாழ்க்கையில் நீ கேட்ட விஷயங்கள் அனைத்தும் நிறைவேற்றப் போகிறேன். இனி உன் வாழ்வில் உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே. உனக்கென்று காத்து கொண்டிருக்கும் ஒன்று உன்னிடம் நிச்சயமாக வந்து சேரப்போகிறது. கிடைக்க வேண்டிய நேரத்தில் அது உனக்கு கிடைத்துவிடும் என்று சொன்னேன் அல்லவா? இன்னும் ஐந்து நாட்கள் மட்டும் பொறுத்திரு.
தங்கமே, கஷ்டப்பட்டாலும் சாதகமான தீர்ப்புதான் உன்னை வந்து சேரும். மனதை தளர விடாத. எந்தவித குழப்பமும் வேண்டாம், எந்தவித சந்தேகமும் வேண்டாம். வேண்டினால் மட்டும் போதாது, அதற்கான முயற்சிகளையும் எடு. மாயை என்னும் கர்ம வினையால் சூழும்போது என் மனம் கலங்குது. கவலைப்படாதே. உனக்காக, உன் வாழ்க்கைக்காக எந்த எல்லை வரைக்கும் இந்த வாராகித்தாய் கடந்து செல்லுவேன். புத்துணர்வோடு வாழச் செய்யும் காரியங்களை பிடித்து மகிழ்ச்சியோடு செய். அதற்கான பலன் உன்னை தேடி வரும். உன் வழி என் வழி என்பதால் நான் அதை சரி செய்து விடுவேன். உன் வாழ்வில் இனி நீ நன்றாக இருப்பாய். நீதி கிடைக்கும் என்று நீ என்னை நம்பி நாடி வந்துள்ளாய். நினைத்தது நடக்க காலதாமதமாகுவதால் நீ தடுமாறுகிறாய். உன் தடுமாற்றத்தால் அலைக்கழித்து உன் மனதை நீ ஒருநிலைப்படுத்தாமல் உலட்டுகிறது. கலங்காதே. இப்போது தருவதற்கு நானும் பெறுவதற்கு நீயுமாக தயாராக இரு. உன் மனதை என் மீது திருப்பு. உன் அனைத்து வேலைகளையும் இந்த வாராகித்தாய் சரி செய்து விடுவேன். நீ நினைக்கலாம், அம்மா நான் உண்மையாகத்தான் இருக்கிறேன், ஆனாலும் பல சோதனைகள் என்னை சுற்றி நடந்து கொண்டே இருக்கிறது. இதற்கான தீர்வுதான் தீர்வு என்னதான் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். உன்னுடைய உண்மைத்தன்மை எனக்கு புரியாமல் இல்லை. நீ எதை நினைத்து கலங்கிக் கொண்டிருந்தாயோ அதில் உனக்கான நல்ல செய்திதான் தரப்போகுது. சில நேரங்களில் உண்மையாக இருந்தால் பல சோதனைகள் வரத்தான் செய்யும். நீ எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. ஏன்னா உன் அருகில் இருப்பது உன் வாராகி தாய் என்று மறந்தால் தானே கவலைகள் வரும். நான் தான் உன் அருகில் உனக்குள்ளேயே இருந்து உனக்கான காரியத்தை செய்து கொண்டே இருக்கிறேனே. நம்பணும், மனதார நம்பணும், முழு மனதோடு நம்பணும். நீ எந்த செய்தி உன் காதுக்குள் வந்து சேராதோன்னு நினைத்திருந்தாயோ அந்த எரி எதிர்பாராத செய்தி எல்லாம் இனி உன்னிடம் தேடி வரப்போகுது. உனக்கான நல்ல செய்தியோடு தான் நான் உன்னை வந்து திரும்பவும் சந்திக்கப் போகிறேன். போராட்டம் போராட்டம் என போராட்டத்திலேயே வாழ்க்கை முடிந்து விடுமோ என்று நீ பதைபதைத்துக் கொண்டிருக்கிறாய். நீ எதை பற்றியும் நினைக்காமல் உன் கடமைகளை மட்டும் செய். ஆனால் ஒன்று, போராட்டம்தான் வாழ்க்கை. வாழ்க்கை என்றால் போராட்டம் இருக்கத்தான் செய்யும். அதை நீ துணிச்சலோடு எதிர்நீச்சல் போட்டுத்தான் வரணும். உன் பிரச்சனையை என் பாதத்தில் தான் பதித்து விட்டாயே. என்னிடம் உன் வேண்டுதலை ஒரு முறை, ஒரே ஒரு முறை சொல்லிவிட்டு உன் வேலையை தொடர்ந்து நீ நம்பிக்கையோடு செய்யலாம். உன்னுடைய கஷ்டம் எப்போதும் உனக்கு துன்பத்தைத்தானே தருகிறது என்று நீ சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். என் தங்கமே, கஷ்டத்தை பெரிதாக நினைத்து கொள்ளாமல் எதையும் எளிதாக கடந்து விடுவாய் என்ற நம்பிக்கையோடு மட்டும் வைத்துப்பாரேன். நிச்சயமாக உனக்கான வெற்றி திருப்பம் உன்னை தேடி வரும். உன் சோதனையை ஒருபோதும் உன்னை மூழ்கடிக்கும் அளவுக்கு விடமாட்டேன். சோதனை சோதனை என்று நீ இப்போது இருக்கும் நிம்மதியை இழந்து விடக்கூடாது.
ஏன்னா எல்லோருடைய வாழ்விலும் சோதனை வருவது இயல்புதானே. அந்த சோதனையை கடந்து வருவதுதானே வாழ்க்கை. இப்போது உன் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாய். எந்த கஷ்டமும் நிரந்தரம் இல்லை. எதை பற்றியும் நீ கவலைப்பட தேவையில்லை தங்கமே. நீ மனதில் என்ன நினைக்கணும் தெரியுமா? வெற்றி தோல்விகள் பற்றி கவலை இல்லை. இன்ப துன்ப பலன்கள் பற்றிய எண்ணமும் இல்லை. வாழ்வில் தேறுவதா தவறுவதா என்ற தடுமாற்றமும் இல்லை. என்னை பற்றி கவலைப்பட வேண்டிய பொறுப்பை என் வாராகி தாயிடம் வைத்து விட்டேன். இனி என் தாயின் பொறுப்பு என்று சகஜமாக சொல்லிக்கோ. இதுதான் அர்ப்பணிப்பு தங்கமே. இந்த அர்ப்பணிப்பு நிச்சயம் வெற்றியை தரும். இந்த வாராகி தாயிடம் அர்ப்பணித்து விட்டாலே எதிலும் தோற்க விட மாட்டேன் என்பதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. இனி பார், நீ மனமுருகி என்னிடம் கேட்கும் எதுவாயினும் கிடைக்கப் போகிறது. எனது ஆசைகளை முழுமையாக கேட்டுவிட்டு உன் மனதில் இருக்கும் வேண்டுதல்களை என் பாதத்தில் வைத்து விட்டாயே, நான் நான் அதை உனக்கு நிறைவேற்றி தரப்போகிறேன். எல்லாவற்றிற்கும் ஒரு நாள் காலம் வரும், நேரம் வரும் என்று காத்திருந்த உன் பொறுமையும் நம்பிக்கையும் இனி அந்த பலனை பெறப்போகிறது. இனி உனக்கான எல்லாம் வரிசை வரிசையாக குவிய போகிறது. நீ என்னை தஞ்சமடைந்த பின் யாரை தேடியும் எதற்காகவும் செல்ல வேண்டாம். அதற்கான அவசியமும் இல்லை. உனக்கு தேவையான அனைத்தும் இந்த வாராகி தாயின் அருளால் உன்னை வந்தடையும். வெற்றி என்பது கடவுளின் பரிசு, தோல்வி என்பது கடவுளுடைய சோதனை. இந்த சோதனையை கடந்தால்தான் பரிசு கிடைக்கும். இப்போது நீ தோல்வியினை கடந்து வந்து விட்டாய். இனி நீ வெற்றியை நோக்கி பயணிக்கப் போகிறாய். கடந்த கால கசப்புகளை எல்லாம் மறக்க முடியாமல் திணறுகிறாய். கடந்த கால விஷயங்கள் மலையளவு போன்ற பாரமாக இருக்கலாம், அல்லது அது நல்ல பாடத்தை கொடுத்த பரிசாக கூட இருக்கலாம். அதை நீ சரியாக புரிந்து கொண்டு நினைவில் வைத்துள்ளாய் என்பது தெரியும் தங்கமே. உன் கடந்த காலத்தை பார்க்கும் விதமே உன் எதிர்காலத்தை உருக்கும் உருவாக்கும் விதமாக இருக்கும். எனவே இந்த வாராகி தாய் ஒவ்வொரு முறையும் கூறுவது, உன் கடந்த கால நினைவுகளை எல்லாம் அழித்துவிடு, அது தந்த அனுபவங்களை மனதில் புதைத்துவிடு, பாடங்களை உன் மனதில் புதைத்துவிடு. மீண்டும் இந்த தவறுகள் உன் வாழ்வில் நடக்காமல் பார்த்துக்கொள். நீ செய்யும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு ஏதாவது வேண்டுமென்றால் யாரையும் நாடி போகாதே. இந்த வாராகி தாயிடம் சப்தமிட்டு கேள், சப்தமிட்டு கேள். ஆழ் மனதிலிருந்து கேட்கும் எதுவென்றாலும் நான் இந்த வாராகி தாய் நிறைவேற்றி தரப்போகிறேன். இன்னும் என்ன வேண்டுமோ கேள், நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.